வணக்கம் நண்பர்களே, இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number 9488925357. இன்றைக்கி நம்ம ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டை பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2 சர்வீஸ் இருக்குது. வடக்கு பார்த்த வீடு. 2 கார் பார்க்கிங் பண்ணலாம். 2 கார் பார்க்கிங் பண்ணலாம். சுமார் ஒரு 25 வருஷம் பழமையான ஒரு வீடுங்க. வடக்கு பார்த்தது. வீட்டில் குடியிருக்காங்க. அவங்களோட பர்மிஷனோடு எடுக்கப்பட்ட இந்த காணொளி. சுமார் 3500 சதுரடி இடம். சுமார் 3500 சதுரடியில் கீழ்த்தளம் 1000 சதுரடி போர்ட்டிகோ சேர்த்து, மேல்தளம் 1000 சதுரடி. மேல்தளம் சிமெண்ட்டு தரை தான். கீழ்த்தளத்தில் 2 பெட்ரூம் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் எதுவுமே கிடையாது. நல்ல ஒரு தேக்கு மரத்தில் செய்யப்பட்ட கதவு, நிலை, ஜன்னல் எல்லாமே. 1000 சதுரடி கீழ்த்தளம், 1000 சதுரடி மேல்தளம். நிலப்பரப்பு 3500 சதுரடி. இடத்தோட அகலம் 40 அடி அகலம். வடக்கு பார்த்தது. இது ஒரு அழகான ஒரு கிச்சன். 25 வருஷ பழக்கம் இந்த வீடு. இது பின்புறம் கழிவறை வசதிகள். வெஸ்டர்ன் டாய்லெட்டும் இருக்குது, இந்தியன் டாய்லெட்டும் இருக்குங்க. வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. பின்புறம் தேவையான இடவசதி இருக்குது. சில வகையான மரங்கள் இருக்குது. தென்னை மரம், மாமரம், பலாமரம், வாழை, இது போல் சில வகையான மரங்கள் இருக்குது. மேல் தளத்தில் பார்க்கலாம். இது கீழ்த்தளம், மேல் தளத்தில் பார்க்கலாம். 25 வருஷம் பழமையான வீடாக இருந்தாலும் டைல்ஸ் ஒர்க்கெலாம் லேட்டஸ்ட்டாக பண்ணியிருக்காங்கங்கிறது நம்ம பார்க்கும்போது தெரியுது இல்லையா? வாசல்லையும் பாத்ரூம்லலாம் டைல்ஸ் ஒர்க்கு லேட்டஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. 2 சர்வீஸ் இருக்குது. வாங்க மாடியில் பார்க்கலாம்.
மாடியிலையும் ஒரு அழகான ஒரு சிட் அவுட் இருக்குங்க. அழகான ஒரு சிட் அவுட். மேல்தளம் சிமெண்ட் தரை தான், முன்னாடி சொன்ன மாதிரி சிமெண்ட் தரை. இது ஒரு 1000 சதுரடி இருக்கும். இதில் எதுலேயுமே பாத்ரூம் அட்டாச் கிடையாது. இது ஒரு பெட்ரூம். ஹால் அங்கே பார்த்தோம் இல்லையா, அது ஒரு பெட்ரூம். இங்கே கொஞ்சம் படி இறங்கி போகணும் கொல்லை பக்கம் கழிவறைக்கு. குளியல் அறை, ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. இந்த இடத்துல, இந்த வீடு இருக்கிற இடத்துல ஒரு சதுர அடி சுமார் 2100 ரூபா போகுதுங்கிறது குறிப்பிட வேண்டிய விஷயம். 2100 ரூபா போகுது. இந்த வீடு உடனடியாக விற்பனைக்கு வருதுங்க. இந்த இடம் mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai பேருந்து நிலையத்திலேருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தெற்கு பக்கமாக இருக்குது. பட்டமங்கலம் பஞ்சாயத்தில் இருக்குது. வடக்கு பார்த்தது 2 கார் பார்க்கிங் பண்ணலாம், அந்த மாதிரி இடம் இருக்குது. இந்த இடம் 3500 சதுரடி, 2100 ரூபா வீதம் போட்டாலே வீட்டுக்கு பெரிய மதிப்பு கிடையாதுங்க. ஸோ இந்த இடம் இந்த வீட்டோட சேர்த்து 85 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியேட் பண்ணுறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்குது. ரைட்டுங்களா? வீடு கட்டி வீடை வாங்கி இதை கொஞ்சம் ரீஃப்ரெஷ் பண்ணி வாடகைக்கு விடலாம். நிச்சயமாக கீழ்த்தளம் 10,000 ரூபா போகும், மேல்தளம் எப்படி இருந்தாலும் 8,000 ரூபாய்க்கு வாடகைக்கு விடலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இடங்க. விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number 9488925357.